Namakkal மாவட்டம் சித்தம்பூண்டி அருகே தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்த மூதாட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பதுங்கியிருந்த 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். குளித்தலை அருகே 2 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பரத்குமார். வணக்கம் பரத், முழு விவரங்கள் என்ன?
நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் அடுத்துள்ள சித்தம்பூண்டி கிராமம் கொளத்துப்பாளையம் பகுதியில் தனியாக இருந்த மூதாட்டி சாமியாத்தாள் என்பவர் நேற்று முன்தினம் மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக பரமத்தி டிஎஸ்பி சங்கீதா தலைமையிலான 4 தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டையானது நடத்தப்பட்டது. மேலும் இந்த கொலை வழக்கு தொடர்பாக நேற்றைய தினம் மூதாட்டியின் குடும்பத்தினர், தோட்டத்தில் வேலை செய்யும் பணிப்பெண் மற்றும் உறவினர்களிடம் விசாரணையானது நடத்தப்பட்டது. மூதாட்டியின் வீட்டின் அருகே கண்காணிப்பு கேமரா இல்லாததால் இந்த கொலையாளியை கண்டறிவது சற்று தொய்வானது ஏற்பட்டிருந்தது. இந்த சூழலில் தற்பொழுது இந்த மூதாட்டி சாமியாத்தால் கொலை செய்யப்பட்ட வழக்கில் இருவர் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த இருவர் கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பதுங்கி இருந்ததாகவும் அவர்களை தனிப்படை போலீசார் கைது செய்து நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் காவல் நிலையத்தில் வைத்து தீவிர விசாரணையானது நடத்தி வருகின்றனர். இந்த கொலை வழக்கில் இந்த இருவர் மட்டும்தானே கைது செய்யப்பட்டுள்ளாரா அல்லது இந்த கொலை தொடர்பாக மேலும் பலருக்கு தொடர்பு உள்ளதா என்பது கோணத்திலும் போலீசார் தொடர்ந்து விசாரணையை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி பரத்.